Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்மளை சுற்றி நடக்கிற சுவாரஸ்யமான காமெடியான சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க இந்த வீடியோல இந்த சிறுத்தை சேத்துக்குள்ள ஏதோ அசைகிற மாதிரி தெரியவும் வேகமா ஓடி வந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு ஒரு சூப்பரான இறை கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு வந்து பார்த்த சிறுத்தைக்கு பெரிய அதிர்ச்சியே காத்திருந்திருக்கு. சேத்துக்குள்ள உருண்டுட்டு இருந்தது ஒரு பெரிய நீர் யானை. சின்ன இரையை எதிர்பார்த்து வந்த சிறுத்தை இவ்வளோ பெரிய இரையா அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து வேகமா ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நீர் யானை எந்திரிச்சதும் தான் தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ பெரிய உருவம் இந்த சேத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்குதே அப்படின்னு நினைச்சிட்டே சிறுத்தை ஓடி இருக்கு. அடுத்ததுங்க இந்த வீடியோல இந்த குரங்கு பழம் சாப்பிடுறதுக்காக வந்திருக்கு. தெரியாம இந்த தண்ணி பக்கத்துல உட்கார்ந்து வாழைப்பழத்தை உரிச்சதுனால தோல் குரங்கோட கையில இருக்கு, வாழைப்பழம் தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இதுதான் கை கேட்டுனது வாய் கேட்டல அப்படின்னு சொல்லுவாங்க போல. கை வரைக்கும் வந்த இந்த வாழைப்பழத்தை இந்த குரங்கால சாப்பிடவே முடியல. குரங்கோட நிலைமையை நினைச்சா கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. வேற எங்கேயாவது உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கலாம், யாருக்கும் தெரியாம நிம்மதியா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு இங்க வந்திருக்கு. கடைசியில அதுக்கே பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல திருமணமான ஜோடிகளுக்கு வித்தியாசமா பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பரிசுகளை கொடுத்திருக்காங்க. எல்லாம் வீட்டுக்கு தேவையான பக்கெட், டாய்லெட் கிளீனர், தொடப்பம் இந்த மாதிரி பொருட்கள் தான். இனிமே மாப்பிள்ளை வீட்டு வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கணும் அப்படிங்கிறத இப்படி சொல்லியிருக்கிறாங்க. மாப்பிள்ளையும் ரொம்ப சந்தோஷமா அந்த பரிசுகளை வாங்கிக்கிட்டாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த பூனைக்கு எப்படி ஒரு புத்திசாலித்தனமான மூளை பாருங்க. பக்கத்து வீட்டு பூனைய வெளியே கூப்பிடணுமா, அதுக்காக இப்படி கதவுக்கு கீழே இருந்து சைகை காட்டுது. அந்த வீட்டு பூனையும் இதை பார்த்துட்டு கதவுக்கு பக்கத்துல வந்துடுச்சு. ஆனா கதவு பூட்டி இருக்கு. இந்த புத்திசாலி பூனை கதவை எப்படி திறக்கிறது அப்படிங்கிறது கூட தெரிஞ்சு வச்சிருக்கு. சூப்பரா கதவை திறந்து அந்த பக்கத்து வீட்டு பூனைய அழகா கூட்டிட்டு போகுது. அந்த பூனையும் இதுக்காக காத்துட்டு இருந்திருக்கும் போல. இது வந்ததும் பின்னாடியே போகுது பாருங்க. அங்க இருக்கிற கேமராவில அந்த பூனைகளோட சேட்டையெல்லாம் பதிவாயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த குரங்குகள் போட்டோஸை அழகுபடுத்துறதுக்கான ஒரு வேலையை தான் செய்யுது. ஜோடியா இப்படி போட்டோ எடுக்கும்போது இந்த குரங்கு முன்னாடி வந்து நிக்குமா. கடைசி அந்த போட்டோ பார்க்கும்போது குரங்கே செல்ஃபி எடுத்த மாதிரி தெரியுமா. சாதாரண போட்டோவை விட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால எல்லாரும் இது விரும்பி எடுத்துக்கிறாங்க. குரங்கும் யாராவது போட்டோ எடுக்கிறதுக்கு வந்தா இதுவும் மொத ஆளா போய் உட்காந்துக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப பலசாலியான சிறுத்தையை தான் பாக்குறோம். இது மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கும் போது கழுகு ஒண்ணு வேகமா பறந்து வந்து அதோட தலையிலே தட்டிட்டு போயிருக்கு. கழுகு பக்கத்துல வந்து இது தூக்கிட்டு போற வெயிட்ல இருக்குதா அப்படிங்கறத செக் பண்ணிட்டு போயிருக்கு. சிறுத்தை தாழ்ந்து பறந்து போற பறவைகளை கூட பிடிச்சு சாப்பிட்டுரும். கழுகு கொஞ்சம் அசந்திருந்தா அந்த சிறுத்தையோட வாய்க்கு இரையா இருக்கும். சிறுத்தை கவனிக்காத நேரம் பார்த்து இந்த கழுகு வேகமா பறந்து வந்து தலையில தட்டிட்டு போயிருக்கு. இந்த சிறுத்தையை பாத்தீங்களா, கழுகு கிட்டே கொட்டு வாங்கியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு மானிட்டர் லிசார்டு தான் பாக்குறோம். இவரு அதோட தொட்டியை தான் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மெதுவா போய் அவரோட முதுகிலே ஏறி உட்கார்ந்து இருக்கு பாருங்க. ரொம்ப செல்ல பிராணியா வளர்க்குறாங்க போல. முதுகுல உட்கார்ந்துட்டு எப்படி வேலை பாக்குறாரு அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த பூனைக்கு சேட்டையை பாருங்க. சும்மா கிடக்கிற கர்டன்ல வேக வேகமா ஏறி இருக்கு. ஒரு அளவுக்கு மேல ஏற முடியாம வழுக்கி இவங்க மேலே விழுந்திருக்கு. விழுந்த வேகத்துல பூனையோட நகம் முகத்திலே கீறி விட்டதுனால வலி தாங்க முடியாம இருக்கிறாங்க.
இந்த பூனைக்கு எவ்வளவு குறும்பு பாருங்க. அடுத்ததான் இங்க இவரு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாரு. அவரோட தூண்டில்ல ஒரு மீனும் சிக்கியிருக்கு. அது ஒரு பெரிய மீன். மீனை இழுக்கும் போது பின்னாடியே ஒரு முதல வரதும் தெரிஞ்சது. அந்த முதல தூண்டில்ல சிக்கின மீனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு. முதல்ல இவ்வளவு பக்கத்துல வரும்னு எதிர்பார்க்கல. எப்படியோ மீனை எடுத்துட்டு வேகமா கரை சேர்ந்து இருக்கிறாங்க. மீனுக்கு தூண்டில் போட்டா முதல்ல வருது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல மதில்ல ஏறுறதுக்கு முயற்சி பண்ற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். இந்த செங்கல் கட்டங்கட்டமா இருக்கிறதுனால இது எப்படி ஏறுறது எப்படி இறங்குறது அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாயி அந்த கட்டத்தை ஃபாலோ பண்ணியே கீழே இறங்குது. தரையில ஊந்து போற பாம்பை செவிர்ல பாக்குறது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டு பகுதியில இருக்கிற ஒரு ரோட்டுல நடந்த சம்பவம் இது. மலைப்பாம்பு ஒண்ணு மானை பிடிச்சு விழுங்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. இதை பார்த்தவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு விலங்கு ஆபத்துல இருக்கிறத எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு வேகமா வண்டியை விட்டு இறங்கி இந்த பாம்பை நகர்த்தி விட்டு இருக்கிறாங்க. ஒரு குச்சி எடுத்து பாம்பு மேல போட்டதும் அது அங்கிருந்து போயிடுச்சு. இந்த மானும் தப்பி போயிருக்கு. எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற நேரத்துல நமக்கு ஒரு உதவி கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது. அடுத்தது இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். எல்லாரும் மாட்டு பாலை தான் குடிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த மாடு செய்யற வேண்டாத வேலையை பாருங்க. இந்த நாயும் அங்கிருந்து வேகமா ஓடி போகாம அமைதியா நிக்குது. இது ரொம்ப விசித்திரமான சம்பவமா இருக்குல்ல. இந்த நம்ப முடியாத விஷயத்தை பார்த்தவர் அது வீடியோவா ஷூட் பண்ணி வச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா நம்மளை சுத்தி நடக்கிற காமெடியான சுவாரஸ்யமான சில விஷயங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.